நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை சந்தித்தாரா, புகைப்படம் எடுக்கப்பட்டதா என்பது குறித்த விவாதங்கள் தமிழக அரசியல் களத்தை ஆக்கிரமித்திருக்கின்றன. இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடந்த சில நாட்களாக பெரியார் மீது தொடர் விமர்சனங்களை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் பல வருடங்களுக்கு முன்பாக அவர் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை சந்தித்தது தொடர்பான விவாதங்களும் எழ ஆரம்பித்திருக்கின்றன. கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதியன்று திரைப்பட இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் என்பவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டார். அந்த பதிவில் இவர் அவரை சந்திக்கவே இல்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால் அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவன் என்கிற அடிப்படையில் என்று குறிப்பிட்டிருந்தார். பின்னர் ஊடகங்களுக்கும் இது தொடர்பாக பேட்டியளித்தார் ராஜ்குமார். அந்த பேட்டிகளில் சீமானுக்கு பரிசளிப்பதற்காக இது போன்ற ஒரு படத்தை உருவாக்கி தரும்படி ஒருவர் கேட்டதாகவும், அதற்காகவே அப்படி ஒரு படம் உருவாக்கப்பட்டதாகவும், உண்மையில் அப்படி ஒரு படம் எடுக்கப்படவே இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அதற்கு அடுத்ததாக பிரபாகரனின் அண்ணன் மகனான கார்த்திக் மனோகரன் சீமான் கூற்றுக்களை மறுத்து தொலைக்காட்சி பேட்டி ஒன்றை அளித்தார். அந்த பேட்டியில் தெரிவிக்கப்பட்ட கருத்துகள் குறித்து சீமானிடம் பெண் செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பிய போது அவர் மிகுந்த கோபத்துடன் பதிலளித்தது சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் திரைப்பட ஒளிப்பதிவாளரான சந்தோஷ் என்பவர் இரு நாட்களுக்கு முன்பாக தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் பிரபாகரனை சீமான் சந்தித்தது உண்மை என்று குறிப்பிட்ட அவர், அது தொடர்பாக சீமான் தெரிவிக்கும் பிற கருத்துக்கள், தகவல்கள் பொய்யானவை என தெரிவித்தார். அதிநவீன துப்பாக்கியுடன் சீமான் இருக்கும் புகைப்படம் எல்லாளன் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பின் நடுவே எடுக்கப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த பேட்டி வெளியான பிறகு சமூக வலைதளங்களில் சீமான் ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் கடுமையாக மோதி வருகின்றனர். சீமான் அளித்த பல ஊடக பேட்டிகளிலும் மேடை பேச்சுகளிலும் பிரபாகரனை சந்தித்த போது நடந்தது என்று கூறி பல தகவல்களை வெளியிட்டு வந்தார். குறிப்பாக தான் புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியில் ஆயுத பயிற்சி பெற்றதாகவும் பிரபாகரன் நீண்ட நேரம் தன்னுடன் பேசியதாகவும் அவர் தெரிவித்து வந்தார். அதிலும் குறிப்பாக தனக்கு அங்கு அளிக்கப்பட்ட உணவு குறித்து விரிவாக பேசி வந்தார் சீமான். இந்த தகவல்களின் நம்பகத்தன்மை குறித்து அவருடைய எதிர்ப்பாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வந்தனர்.
நான் ஒருத்தன் சாப்பிடுறேன், சாப்பிட்டா என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே? பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார்.
உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பலை இரண்டு முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார், இந்த கறியை ஆள் தொடவே இல்லை, இதை வந்து இது இது இதை இதை சாம்பார் ஊத்தி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன். நான் ஒரு கேட்டேன், இது ஏன்ப்பா சாப்பிட்றதை எழுதிக்கிட்டு இருக்கேன்? இல்லை நான் நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும். ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாருங்கிறது எனக்கு அனுப்பு. எப்படி இருக்கு பாருங்க.
தற்போது ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் தெரிவிக்கும் தகவல்கள் உண்மை என்கிறார் புலிகளுக்கு நெருக்கமானவராக இருந்தவர்களில் ஒருவராக கருதப்படும் திராவிடர் விடுதலை கழகத்தின் தலைவர் கொளத்தூர் மணி. ஆவணப்படம் ஒன்றை இயக்குவதற்கு சரியான ஆட்கள் தேவை என புலிகள் கேட்டு வந்தனர். சீமான் பெயர் உட்பட பலரது பெயர்கள் அடங்கிய ஒரு பட்டியலை விசிகாவின் வன்னி அரசு கொடுத்தார். என்னிடமும் சீமானை பற்றி கேட்டார்கள். நானும் அவரை பரிந்துரைத்தேன். இப்படித்தான் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு பிப்ரவரியில் இலங்கைக்கு சென்றார் சீமான். விமானம் மூலம்தான் அவர் அங்கே சென்றார். ஆனால் அந்த ஆவணப்படத்தை இயக்க இவரை பயன்படுத்தவில்லை. அங்கு போய் சேர்ந்த சில நாட்களிலேயே பிரபாகரனை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. மொத்தம் பனிரெண்டு முதல் பதிமூன்று நிமிடங்கள் அவர் பிரபாகரனுடன் இருந்தார். பிரபாகரனை சந்திக்க செல்லும் போது லாக் புக் ஒன்றில் செல்லும் நேரத்தையும் திரும்பி வரும் நேரத்தையும் குறிப்பிட வேண்டும். அதை வைத்தே இந்த தகவலை சொல்கிறேன் என்றார். திரும்பி வந்த பிறகு புலிகளுடன் பழகியவர்கள் சொல்வதை வைத்து அந்த சம்பவங்கள் தனக்கு நடந்ததாக சொல்ல ஆரம்பித்தார் சீமான் என்கிறார் கொளத்தூர் மணி. இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கூறுகையில், இரண்டாயிரத்து ஐந்து, இரண்டாயிரத்து ஏழு, இரண்டாயிரத்து எட்டு என மூன்று முறை அங்கே சென்றேன். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் செல்லும் போது தமிழீழ தொலைக்காட்சிக்காக சில கருவிகளையும் பிரபாகரன் கேட்டதால் சில பறைகளையும் வாங்கி கொண்டு சென்றேன். அந்த தருணத்தில் ஒரு ஆவண படத்தை இயக்குவதற்கான ஏற்பாடுகளை புலிகள் செய்து கொண்டிருந்தார்கள் என்றும், தமிழ்நாட்டில் எந்த இயக்குனரை இதனை செய்ய சொல்லலாம் என கேட்டார்கள். அப்போது நான் புகழேந்தி, ஜான் மகேந்திரன், சீமான் என ஒரு சிறிய பட்டியலை தந்ததாக தெரிவித்தார். இதற்கு பிறகு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு பிப்ரவரியில் சீமான் அங்கு சென்றார். ஆனால் அவர் அந்த ஆவணப்படத்தை இயக்க தேர்வாகவில்லை. திரைப்பட இயக்குனர் பயிற்சிக்கும் இவர் தேர்வாகவில்லை. பிரபாகரனை சில நிமிடங்கள் சந்திக்கும் வாய்ப்பு மட்டும் அவருக்கு கிடைத்தது என்றார். அந்த தருணத்தில் பிரபாகரனையும் பொட்டு அம்மானையும் குடும்பத்தோடு சந்தித்ததாக சொல்கிறார் சீமான்.
அப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்கிறார் வன்னியரசு. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் புறந்தள்ளுகிறது நாம் தமிழர் கட்சி. இந்த விஷயங்களை வைத்தெல்லாம் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியாது என்கிறார் அக்கட்சியின் சர்வதேச செய்தி தொடர்பாளரான சே பாக்கியராசன். இப்போது சீமான் பெரியாரை கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதனால் பிரபாகரனை வைத்துதானே அரசியல் செய்கிறீர்கள், அதை காலி செய்கிறோம் என இந்த ஆட்டத்தை துவங்கியிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் வைத்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியாது என்றும், நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை சீமான் பிரபாகரனை சந்தித்ததும் அது தொடர்பான புகைப்படமும் தான் என பெரியாரியவாதிகள் நினைத்து அதனை காலி செய்ய நினைக்கிறார்கள். ஆனால் துவக்கத்தில் வேண்டுமானால் அப்படி இருந்திருக்கலாம். நாம் தமிழர் கட்சி அதனை கடந்து வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதை வைத்து சீமானையோ எங்களையோ எரிச்சல் படுத்தலாம், வேற எதுவும் நடக்கப் போவதில்லை என்கிறார் பாக்கியராசன்.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem T V Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.